ஐயோ, யாரோ குறுக்க வயரை போட்டிருக்கானுங்க. Bodies and banians, ladies and gentlemen, இப்பொழுது பிரபல டாக்டர் கலைமாமணி பத்மஸ்ரீ பத்ம விபூஷன் பாரத ரத்னா போன்ற பல பட்டங்களை விரைவில் பெற இருக்கும் நமது தேனாம்பேட்டை தேவானந்த் அவர்கள் வாசிக்க இருக்கிறார்கள். நாதஸ்வரம்.
ஏங்கா நாதஸ்வரம் இவ்வளவு பெருசா இருக்க, வாய் வலிக்காது?
அத பத்தி நீ ஏன்டி கவலைப்படுற? வாசிக்கிற அவரு இல்ல கவலைப்படணும்.
என்னக்கா கீழே விழுந்துட்டாரு?
அரங்கத்துக்கு வணக்கம் சொல்றாரு.
தலைவர் அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, எதுல விட்டேன்? தாய்மார்களை விட்டேன்.
அண்ணே ஆரம்பிங்க.
எனக்கு முன்னால் பேசிய நூத்தி பதினாலாவது வட்டத்தினுடைய செயலாளர் அவர்களே, எனக்கு பின்னால்
அண்ணே கச்சேரி மேடம் இது.
தம்பி அடிக்கடி அரசியல் மேடைக்கு போறாரா, அந்த ஞாபகம் வந்துருச்சு.
இசை ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே. மணி, நாதஸ்வரத்தை தூக்கி கொடு.
முதல்ல மணியை தூக்கி விடுங்க ஐயா.
எந்திரா. மெல்ல.
அக்கா.
என்னய்யா, நான் வெளியூர்ல நாதஸ்வரம் வாச்சா அடிக்கத்தான் சொல்லுவானுங்க, இங்க கொல்லவே சொல்றானுங்க. இதுக்கு தான் உள்ளூர்ல நாதஸ்வரமே வாசிக்க கூடாதுங்கிறது.
அண்ணே உங்களை சொல்லலண்ணே, பாம்ப.
பாம்பா? எங்க எங்க?
நாதஸ்வரத்துல.
அண்ணே அது நம்மள ஒண்ணும் கடிக்கல, அதுவா போயிருச்சு.
அது நம்மளைத்தான் கடிச்சு பாக்கட்டுமே, அது செத்து போகும்.
கொஞ்சம் எந்திரிக்கிறீங்களா?
கொஞ்சம் எந்திரிக்க முடியாது, முழுசாத்தான் எந்திரிக்க முடியும்.
நீங்க நல்லா வாசிக்கிறது மட்டும் இல்ல, நல்லா பேசவும் செய்றீங்க.
ஆமா, நீங்க யாரு?
என் பேரு சாந்த்தா, நான் நல்லா தவுள் வாசிப்பேன். இவ என் தங்கச்சி காந்த்தா.
ஒத்து வாசிப்பாளா?
இது வரைக்கும் எதுவும் வாசிச்சது இல்ல. உங்க நாதஸ்வரத்தை பார்த்ததுக்கு அப்புறம் வாசிக்கணும்னு ஆசை வந்துருச்சு.
பயந்துட்டீங்களா?
நான் உங்க பரம ரசிகை.
இன்னில இருந்து நானும் உங்க ரசிகை. நீங்க எங்க வீட்டுக்கு வந்தா கோழி அறுப்பேன்.
எனக்கு கோழினா ரொம்ப பிடிக்கும்.